எவ்வளோ தூரம்
seeman உம் வந்துட்டு 2009ல கட்சியை துவங்கினாரு, தொடர்ந்து தனிச்சு நின்றுகிட்டே இருக்கிறாரு. 7%, 7.5%, 8% தொடர்ந்து வாக்கு வங்கி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனாலுமே கூட அவரால் இன்னும் ஒரு எம்எல்ஏ கூட இன்னும் வந்து பெற முடியல. seemanோட ஒப்பிட்டு நம்ம விஜயை பார்க்கலாமா? அவரோட கட்சியோட அந்த வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாக்குறீங்க?
நீங்கள் விஜய் ரொம்ப கேவலப்படுத்துறது தான் எனக்கு படுது. நீங்கள் சொல்கிறவர் வந்து ஒரு இடத்துல கூட டெபாசிட் கூட வாங்கின மாதிரி தெரியல. ஆனால் அது தேசிய
அப்ப விஜய் கட்சி டெபாசிட் வாங்குங்கிறீங்க
ஒன்றிய ஆணையத்தினுடைய தேர்தல் ஆணையம் வந்து அது அந்த கட்சியை வந்து 3வது பெரிய கட்சின்னு சொல்லிச்சு. நிகழ்வு ஒரு கவுன்சிலர் போஸ்ட் கூட அவங்க ஜெயிச்ச மாதிரி தெரியல. அவங்களால எந்த தேர்தல் வந்து முடிவுகள் அப்படியே மாறிச்சு, இவங்களுடைய வந்து எலெக்ஷன் நின்னதால தான் ஓட்டு பிரிஞ்சு அதில் தான் அந்த கட்சி தோத்துச்சுன்னு ஏதாவது ஒரு இடத்த சொல்லுங்க பார்க்கலாம். டெபாசிட்டே வாங்கலைங்க. அவங்கள வந்து பெரிய கட்சின்னு சொல்லிட்டு விஜயோட கம்பேர் பண்ணுறீங்க. விஜய்க்கு இதுவே விஜய்க்கு கொடுக்கப்பட்ட ஒரு பரிதாபமான ஒரு விஷயம்.
இல்லையா? இப்ப இல்ல இப்ப விஜய் அளவுக்கு அந்த பர்சன்டேஜ வந்து எந்த அளவுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் எடுப்பாருங்கிறது உங்களோட
ஏங்க நீங்க 50 லட்சம் பேர் ஒரே நாளில் சேர்ந்த ஒரு கட்சி டெபாசிட்டே வாங்காத ஒரு கட்சியோட கம்பேர் பண்றீங்க, நியாயமா உங்களுக்கு?
அப்படின்னு சொல்லி சொல்றேன்.
நியாயமா உங்களுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கு மேலே நம்ம பேசினா அவங்க ஆளுங்கெல்லாம் வந்து கட்டையில் எடுத்துக்கிட்டு அடிக்கிறது, கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுவாங்க, அவங்க லாங்குவேஜில் பேசுவாங்க. என்னத்துக்கு எனக்கு?
இல்ல விஜய் கட்சி அறிவிப்பு வெளியான உடனே பார்த்தோம்னா.
நீங்கள் தாங்க சொன்னீங்க 50 லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்கங்கிற அளவுக்கு அந்த கட்சி சக்தி வாய்ந்த கட்சியாக இருந்தது விஜய் கட்சி. அதை போய் ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்காத கட்சியோட கம்பேர் பண்ணுறீங்க. நீங்களே ஏன் உங்கள் ஸ்டேட்மெண்ட்டை கான்ட்ரடிக்ட் பண்ணுறீங்க? உங்கள் வாக்குமூலத்தை நீங்களே இல்லைன்றீங்க. இவ்வளவுதாங்க அவங்க ஸ்டேச்சுங்கிறது. அப்புறம் எப்படி விஜய்க்கு நம்ம சொல்லிட்டு வேண்டியதான், ஜாக்கிரதப்பா மீடியா நம்பிக்கிட்டு ஆரம்பிக்காத, இப்படி தான் பண்ணிடுவாங்க ஒன்று ஜாக்கிரதைன்னு சொல்ல வேண்டியதுதான். உங்களை பற்றி எச்சரிக்கை தான் நம்ம கொடுக்கணும்.